ஜார்கண்ட் மாநிலத்தில் முதல் கட்ட தேர்தல் நடைபெறும் நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் காலை முதலே விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. பிரியங்கா காந்தி போட்டியிடும் வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலில் ஆர்வமுடன் வாக்களிக்கும் வாக்காளர்கள். டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு பணியிலிருந்து மாணவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும். தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் வாயு கசிவு காரணமாக மூடப்பட்ட தனியார் பள்ளி மீண்டும் திறப்பு. முன்னெச்சரிக்கையாக மருத்துவக் குழுவினர் முகாம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் எண்பத்து நான்கு ரூபாய் நாற்பது காசுகளாக சரிவு. அரசு மருத்துவமனைகளில் பணி நேரத்தில் மருத்துவர்கள் இல்லாவிட்டால் உடனடியாக நீக்கப்படுவார்கள். அமைச்சர் மா சுப்பிரமணியன் எச்சரிக்கை. வட தமிழ்நாட்டை ஒட்டிய பகுதிகளில் நீடிக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி. சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் நேற்று மிக அதிகளவாக சீர்காழி மற்றும் கொள்ளிடத்தில் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவு. வானிலை நடுவம் தகவல். அமெரிக்காவில் புதிதாக அமையவுள்ள அரசில் எலான் மஸ்க், விவேக் ராமசாமி உள்ளிட்டோருக்கு புதிய பொறுப்புகள். ட்ரம்ப் அறிவிப்பு.